ஓம் சாந்தி. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நேரம் மிகவும் விரைவாக தன்னை மாற்றிக்கொண்டு செல்கின்றது. தீவிர வேகத்தில் தூய்மையான ஆத்மாக்கள், யோகி ஆத்மாக்களின் வெற்றியின் முழக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பாபாவின் பிரதட்சம் ஆகக்கூடிய சமயம் அருகாமையில் வந்து கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதைகளை பக்தர்கள் சந்திப்பார்கள். தேவதைகளை சந்தித்து பக்தர்கள் எனக்கு முக்தி கொடுங்கள் என்று கேட்பார்கள். துக்கத்தை போக்கக்கூடியவர்களே என்னுடைய துக்கத்தை போக்குங்கள் என்று கூறுவார்கள். எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கூறுவார்கள். பகவானிடம் நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம், இறைவா எங்களுக்கு வழி கூறுங்கள் என்று. அதே போன்று நம்முடைய பக்தர்களும் நமக்கு முன்னால் வந்து இதையே கேட்பார்கள். பக்தர்களின் கூக்குரலை கேட்டு நாம் அவர்களுக்கு முக்திக்கான வரதானத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அவர்களின் துக்கத்தை போக்க வேண்டும். ஒரு விஷயத்தை தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னவென்றால், யார் நீண்ட காலம் துக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றார்களோ, யார் தனக்குள் ஈஸ்வரிய சுகத்தை முழுமையாக நிரப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, ஈஸ்வரிய சுகங்கள் உலகாயத சுகங்களை பற்றி விஷயம் அல்ல. மற்றவர்களின் துக்கத்தை போக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். இப்படிப்பட்ட ஆத்மாக்களின் எண்ணங்கள் மூலமாக, திருஷ்டியின் மூலமாக மற்ற ஆத்மாக்களின் துக்கம் அகன்றுவிடும். அப்படிப்பட்ட நேரம் மிகவும் விரைவாக அருகாமையில் வந்துவிட்டது. முக்தியை தரக்கூடிய வள்ளலே முக்தி கொடுங்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். யார் தன்னை அனைத்து விதமான பந்தனங்களிலிருந்து விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அதாவது விடுபட்டு இருக்கின்றார்களோ, பந்தனங்களிலிருந்து முக்தி அடைந்து இருக்கின்றார்களோ, தேகத்தினுடைய பானத்திலிருந்து முக்தி அடைந்து இருக்கின்றார்களோ, பலவிதமான விஷயங்கள் இருக்கின்றது முக்தி அடைவதற்கு. அனைத்திலிருந்தும் தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மாக்கள் தான் மற்றவர்களுக்கு முக்திக்கான வரதானத்தை வழங்க முடியும். நம்மை நாம் சோதிக்க வேண்டும். துக்கத்திலிருந்து நீண்ட காலம் நாம் விடுபட்டு இருந்தோமா, இருக்கின்றோமா? எவ்விதத்திலாவது சிறிதோ அல்லது பெரிய விதத்தில் ஏதாவது பந்தனம் நம்மை பிடித்துக் கொண்டிருக்கின்றதா? அனைத்திலிருந்து விடுபட்டு இருக்கும் பொழுதுதான் யோகத்தின் சக்தி, பாபானுடைய சக்தி நமக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கும். நாம் அனைத்து விதமான ஆசைகளிலிருந்து முக்தி அடைந்து விட்டோமா? கர்ம எந்திரியங்களின் இச்சைகளிலிருந்து முக்தி அடைந்து இருக்கின்றோமா? எவ்வித பந்தனமும் நம்மை பந்தனத்தில் கட்டி போட்டு விடவில்லைதானே?
ஏதாவது பந்தனம் இருந்தால் நாம் யோக யுக்த் நிலையை அடைய முடியாது. பாபாவின் அழகான ஓர் மகா வாக்கியம் இருக்கின்றது. அது என்னவென்றால், யார் யோக யுக்தாக இருக்கின்றார்களோ அவர்களே பந்தன் முக்தாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் ஜீவன் முக்த் நிலையில் உயர்ந்த பதவியை அடைவார்கள். யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து அனைத்து விதமான பந்தனங்களிலிருந்தும் நாம் விடுபட்டு கொண்டே செல்வோம். மற்றும் பந்தன் முக்த் நிலையில் நிலைத்திருந்து யோகத்தின் ஸ்திதியை உயர்வாக்கிக் கொண்டே செல்லுங்கள். நம்மை எந்த ஒரு பந்தனமும் கட்டி போட்டு விடவில்லைதானே? காதுகள் மூலமாக வீணான விஷயங்களை கேட்கக்கூடிய பந்தனம், கண்கள் மூலமாக பார்க்கக்கூடிய பந்தனம், கர்ம எந்திரியங்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இல்லாமல் இருப்பது, சாப்பிடக்கூடிய ஆசை, இவை அனைத்தும் நம்மை கட்டி போட்டு இருக்கின்றதா? பந்தனங்களில் சிக்கிக்கொண்டு ஏதாவது காரணத்தை கூறிக்கொண்டே இருக்கின்றோமா? பகவானின் மகா வாக்கியம், காரணங்களுக்கு நிவாரணத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வித காரணத்தையும் ஒருபொழுதும் நாம் கூறக்கூடாது. அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கு முக்திக்கான வரதானத்தை கொடுக்க முடியும். மனிதர்களிடம் பலவிதமான காரணங்கள் இருக்கின்றன. ஒரு சிலர் கூறுவார்கள், என்னுடைய உடல்நிலை சரியில்லை, ஆகவே என்னால் யோகம் செய்ய முடியவில்லை என்று. ஒரு சிலர் கூறுவார்கள், நான் மிகவும் தாமதமாக உறங்கினேன், ஆகவே அமிர்த வேளையில் யோகம் செய்ய முடியவில்லை என்று. ஒரு சிலர் கூறுவார்கள், குழந்தைகள் என்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஆகவே என்னால் எதையும் செய்ய முடிவதில்லை. ஒரு சிலர் கூறுவார்கள், இந்த வேலை அனைத்தும் முடிந்துவிட்டால் நான் சிரேஷ்டமான முயற்சியாளராக மாறிவிடுவேன் என்று. இப்படிப்பட்ட காரணத்தை கூறிக்கொண்டு இருப்பவர்கள் ஒருபோதும் மற்றவர்களுக்கு நிவாரண சுரூபமாகவும் தனக்கே நிவாரணத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. தன்னுடைய பிரச்சனைகளுக்கும் அவர்களால் நிவாரணத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. தானே ஏதாவது ஒரு காரணத்தை கூறுபவர்கள் ஒருபொழுதும் மற்றவர்களுக்கு நிவாரணத்தை கொடுக்க முடியாது. நம்முடைய முக்தி நிலையை இங்கேயே நீங்கள் சோதித்து பாருங்கள். அனைத்து விதமான விஷயங்களிலிருந்து நான் விடுபட்டு இருக்கின்றேனா? முதலில் இந்த அழகான அபியாசத்தை செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் இரு புருவ மத்தியில் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உடலிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். அதாவது எப்பொழுது விரும்புகின்றீர்களோ நீங்கள் பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்யலாம். எப்பொழுது விரும்புகின்றீர்களோ அப்பொழுது சூட்சுமலோகத்தில் இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்யுங்கள். எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது நீங்கள் தேவலோகத்திற்கு செல்லுங்கள். எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது சுயராஜ்ய அதிகாரி ஸ்திதியில் நிலைத்திருந்து ஆத்மாவாகிய நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியங்களை செய்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். எப்பொழுது வேண்டுமோ எப்படிப்பட்ட சோமானில் நிலைத்திருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட சோமானில் நிலையாக நிலைத்திருங்கள். இப்படிப்பட்ட தாரணையை நீங்கள் செய்யும் பொழுது சக்திசாலியாக மாறிவிடுவீர்கள். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், அனைத்து விதமான பந்தனங்களையும் நாம் முடித்துவிட்டோம்.
இங்கேயே நாம் முக்தி நிலையை அடைந்து கொண்டே செல்ல வேண்டும். அப்பொழுது நமக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படும். என்னவென்றால் எந்த ஒரு விஷயமோ அல்லது உலகாயுத சூழ்நிலை நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. நம்முடைய தீவிர முயற்சியில் ஒருபொழுதும் தடைகள் உருவாகாது. இப்படிப்பட்ட சோதனையை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் இங்கேயே நீங்கள் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். அப்பொழுது வரக்கூடிய காலகட்டத்தில் அனைவருக்கும் வீட்டிற்கு வழிகாட்டுவதற்காக மற்றும் முக்திக்கான வரதானத்தையும் நாம் கொடுக்க முடியும். ஓம் சாந்தி.